ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அளவான காரத்தோட அளவான புளிப்போட நம்ம ஊர் ஸ்டைல் காயல்பட்டினம் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் வஞ்சர மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன், ரெண்டு வாஷ் பண்ணிட்டேன், க்ளீன்லாம் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு லெமனில் பாதி லெமன் எடுத்துட்டு இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது எதுக்கு நம்ம போடுறோன்னா, இந்த மீனில் இருக்கிற அந்த பலால் ஸ்மெல்லு வந்து போகிறதுக்காக தான். குழம்புல வந்து சில பேர் வந்து மீன் வந்து இந்த வாஷ் பண்ணி போட்டிருப்பாங்க, ஆனால் வந்து அந்த குழம்புல அந்த பலால் ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மூணையுமே ஆட் பண்ணுறோம். இது மீனுக்கு மட்டும் இல்லைங்க, கருவாடு, இறால், இது சீ ஃபுட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதை நல்லா பெரட்டிட்டு தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி இதை தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த மீன் குழம்பை வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக காஷ்மீரி சில்லியும் உப்பும் போட்டுட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கிறேன். குழம்பு செய்கிற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து இந்த மாதிரி பெரட்டி வச்சுக்கணும். நான் வந்து குழம்பு செய்கிறதுக்காக எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ முதல்ல ஜாரில் வந்து நான் ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு பொடி, பூண்டு ஒரு பொடி எடுத்துக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி வத்தல் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்துக்கிட்டு இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு பெரிய சைஸுக்கு வெங்காயமும் ஒரு தக்காளி, சின்ன தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம், வெந்தயமும் பொடிச்ச பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை காம்போடு போட்டுக்கணும். அதுதான் வந்து நல்ல அரோமா ஸ்மெல் கொடுக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் பச்சை மிளகா வந்து உடச்சி போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்கணும். நல்லா அந்த ப்ரௌன் கலரில் வ வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். நல்லா வ வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க.
இப்போது இதில் வந்து காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் தனி வத்தல் தூள் போட்டுக்கிறோம், ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டு குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூனுக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இப்போ மசாலாலாம் வந்து அந்த கிரேவியில் வந்து நல்லா இதாகிறதுக்காக தண்ணி வந்து நான் வந்து அரை டம்ளருக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளிலாம் போட்டு அந்த விழுது, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகி மேலே வந்து அந்த எண்ணெய் இது வந்து வரும்போது இதில் வந்து நம்ம புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி சேர்க்கும் போதே தான் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கடைசியில் ஆட் பண்ணோன்னா அது குழம்புல வந்து சேராது, தண்ணியாக இருக்கும் குழம்பு. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா கொதிக்க விடுங்க மூடி போட்டு. இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மீன் வந்து மசாலா பெரட்டி வச்சோம் இல்லையா, அந்த மீனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமும் இதுவும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்தான். அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து மீனெல்லாம் வெந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா வந்து மீன் குழம்புல இருக்க மீனெல்லாம் வந்து அப்படியே உடஞ்சிரும். ஸோ இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து தேங்காவை வந்து ஒரு நாலு ஸ்லைஸ் தேங்காவை நல்லா வெட்டி அதை வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால். அதை வந்து ஒரு அரை டம்ளருக்கு தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லியை போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ஸோ தேங்காய் பால் சேர்க்கும் போதே வந்து நம்ம வந்து மாங்காய் துண்டு இருக்குது பார்த்திங்களா, அது மாங்காய் துண்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். குழம்ப வந்து அந்த புளிப்போடு எடுத்து கொடுக்கும். இப்போது அவ்வளோதான். இதோட நம்ம வந்து தாளித்து விட்டு விட்டுறலாம். இப்போ தாளிக்கிற சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வெந்தயம் ஆட் பண்ணி வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை, வெங்காயம் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த தாளித்ததில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டாலும் சூப்பராக இருக்கும். தாளித்ததை வந்து இந்த சட்டியில் போட்டுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீனெல்லாம் வந்து உடையாமல் சும்மா மேல் டாப்பில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்கும் போதே என் வாயில் வந்து எச்சி ஊறுது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில், இது செம்மையாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் வந்து இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி மீன் வாங்கும் போதெல்லாம் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் செய்வீங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்ற ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சென்னை ஃபுட் ஃபேக்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.